பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். புது வருடத்தில் மாற்ற வேண்டிய பொருட்களில் ஒன்றுதான் கேலண்டர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேலண்டரை அகற்றிவிட்டு புதிய கேலண்டரை சிலர் மாட்டியிருப்பார்கள். அப்படி கேலண்டரை மாற்றும் போது கண்ட இடங்களில் அவற்றை தொங்கவிடக்கூடாது. அதற்கான சரியான திசையில் தொங்கவிட வேண்டும் என ஜோதிடம் கூறுகிறது. ஏனெனில் வாஸ்துப்படி வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருட்களும் அந்த வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே எந்த பொருளை வீட்டில் வைத்தாலும் அதை சரியான இடத்தில் சரியான திசையை நோக்கி வைக்க வேண்டும். அப்படி வைத்தால்தான் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி, செல்வம் பெருகும். அந்த வகையில் வாஸ்துப்படி ஒரு கேலண்டரை வீட்டில் எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதனை தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். வீட்டில் புதிய கேலண்டரை தொங்க விடும் போது பழைய கேலண்டரை அப்புறப்படுத்துவது அவசியம். புத்தாண்டு தொடக்கத்தை காட்டும் கேலண்டரை நாம் சரியான இடத்தில் தொங்கவிட வேண்டும். இல்லையென்றால் வீட்டில் எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும். சிலர் பழைய கேலண்டருக்கு மேல் புதிய கேலண்டரை மாட்டுவார்கள். இப்படி செய்தால் வீட்டில் vaasthu குறைபாடுகள் ஏற்படும். அத்துடன் ஆரோக்கிய பிரச்சனைகள் மற்றும் முன்னேற்றத்திற்கான தடை கூட ஏற்படலாம். பொதுவாக இந்து மதத்தில் இருப்பவர்கள் சுவாமி படங்கள் கொண்ட கேலண்டர்களை பயன்படுத்துவார்கள். ஒருவேளை உங்கள் வீடுகளில் இருக்கும் பழைய கேலண்டரில் கடவுள் படம் இருந்தால் அதனை குப்பையில் போடாமல் ஆற்றில் விடுவது நல்லது. வாஸ்துபடி கேலண்டரை மேற்கு திசையில்தான் மாட்ட வேண்டும். இப்படி செய்தால் ஆற்றல் சீராக இயங்கும். அத்துடன் வீட்டில் பணவரவும் அதிகமாகும். வடக்கு திசையிலும் கேலண்டரை வைக்கலாம். ஏனெனில் வடக்கு திசை செல்வத்தின் தெய்வமான குபேரன் குடியிருக்கிறார். இவர் இருக்கும் திசையில் நாள்காட்டி வைத்தால் புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் பணவரவை கொண்டு வரும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.